தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அக்கினி நெருப்பிற்கு நரகத்திலிருந்து தப்புவிப்பார் என்கிற உண்மையான வார்த்தையை இன்று நாம் பார்க்க போகிறோம். வேத வசனத்தை பார்க்கும் பொழுது யோசுவா 110 ஆண்டு காலம் வாழ்ந்தார். யோசுவாவின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது, 110 ஆண்டு காலம் வாழ்ந்தார். அதற்கு முன்பாக அவர் 10 கற்பனைகளை சொல்லி ஒரு கல்லை அதற்கு சாட்சியாய் வைத்து, இந்த கல் இதையெல்லாம் கேட்டுள்ளது என்று சொல்லி மரணிக்கிறார். அவர் மரணித்த பிறகு யோசுவாவின் ஊழியத்தை யார் செய்வார் என்றால், யூதா புறப்பட கடவான் என்று ஆண்டவர் சொன்னார். இன்று உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ ஏன் யூதாவாய் புறப்படக்கூடாது? என் வார்த்தைகளை எடுத்து உரைக்க நீ ஏன் எனக்கு உதவி செய்யக்கூடாது? அவ்வாறு செய்வாயேயானால் உன்னையும் யோசுவாவை போன்று எரி நெருப்பிலிருந்து தப்புவிப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். சகரியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். கர்த்தர் பிரதான ஆசாரியன், மோசேவுக்கு பிறகு இந்த மக்களை வழிநடத்தின பிரதான ஆசாரியனாய் யோசுவா இங்கு காண்பிக்கப்படுகிறார். அந்த யோசுவா கர்த்தரின் தூதனுக்கு முன்பாக நிற்கிறார். சாத்தான் அவனுக்கு விரோதமாக செய்ய அவன் வலது பக்கத்தில் நிற்கிறான். நல்லா பாருங்க, கர்த்தரிடத்துல போய் நிற்கிற யோசுவா, கர்த்தரின் தூதன் பக்கத்துல நிற்கிற யோசுவா, அவனுக்கு விரோதமாக சாத்தான் அங்கும் இருக்கிறான். யோசுவாவுக்கே இப்படி என்றால் உங்களுக்கும் எனக்கும் என்ன? சிந்தித்து பாருங்களேன். சாத்தான் உங்களுக்கும் எனக்கும் வல்லமையாய் செயல்படுவான். எப்படியாவது நீங்களும் நானும் பரலோகத்திற்கு செல்லக்கூடாது என்று வெறித்தனமாய் விரோதத்தை குரோதத்தை தயார் செய்து கொண்டே இருப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா சகரியா 3:2 அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, யோசுவா அக்கினியிலிருந்து தப்பிக்கப்பட்ட கொல்லி அல்லவா என்று கேட்கிறார். நீ போய் யோசுவாவை மாட்டி விட பார்க்கிறியே, யோசுவா அக்கினி நெருப்பிலிருந்து தப்பு வைக்கப்பட்ட மனிதர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்று உங்களையும் என்னையும் கூட இதே கர்த்தர் இவ்வாறு சொல்ல விரும்புகிறார், நீ எரி நெருப்புக்கு தப்பிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீ விரும்புகிறாயா? யோசுவா மரித்து விட்ட பொழுது யார் இருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது யூதா புறப்பட கடவான் என்று சொன்ன நான் நீ புறப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசுவா 3:3 யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக இருந்தான். அவன் பாருங்க, 110 வயது, அவன் வஸ்திரங்கள்லாம் அழுக்கு, ஆனால் அவன் உள்ளம் பரிசுத்தமாயிருந்தது. ஒருவேளை நீங்களும் நானும் கூட அழுக்கு வஸ்திரங்களை தரித்து கொண்டிருக்கலாம். கவலையே படாதீர்கள். ஆண்டவர் உங்கள் வஸ்திரத்தை பார்ப்பது இல்லை. மனிதன் உங்கள் வஸ்திரத்தை பார்ப்பான், ஆடை, ஆபரணங்கள், அழகு சாதனங்கள் இவற்றை பார்ப்பான். ஆனால் ஆண்டவர் உங்கள் ஆடையை பார்ப்பதில்லை, உங்கள் இதயத்தை பார்க்கிறார். யோசுவாவை பார்த்தார், அழுக்கு ஆடை ரொம்ப கசங்கி போயிருக்கிறது. இதே சகரியா 3:4 சொல்றார், இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை எடுத்து போடுங்கள். ஆண்டவருக்கு நீங்களும் நானும் அழுக்கு ஆடை போட்டா கூட பிடிக்காதுங்க. அவன் செத்து போய் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அவன் ஆண்டவரின் முன்னால் நிற்கும் பொழுது இங்கு வேதம் எப்படி சித்தரிக்கிறது என்றால், அவன் போட்டிருந்த அழுக்கு வஸ்திரத்தோடே இருக்கிறான்.
நம்ம என்ன படிப்பிக்கப்பட்டோன்னா, நம்ம இறந்த பிறகு நம்ம ஆத்மா மட்டும்தான் போகுது. இங்கு யோசுவா ஆடையோடே சித்தரிக்கப்படுகிறான், ஆடையோடே இருக்கிறான், அழுக்கு ஆடை. ஆண்டவர் சொல்கிறார், இவன் ஆடைகளை களைந்து போடுங்கள், உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து சிறந்த வஸ்திரத்தை உனக்கு தரிப்பித்தேன் என்று சொல்கிறார். ஒரு சில அழுக்கு அக்கிரமம் அவனிடத்துல இருந்திருக்கு. அதையே ஆண்டவர் பார்த்தீங்கன்னா தயவு கூர்ந்து தான் அவனை பரலோகத்துக்கு எடுத்து போயிருக்கார். ஏன்னா அவன் ஆண்டவர் சொல்றபடியெல்லாம் கேட்டிருக்கான். அதனால ஆண்டவருக்கு அவன் மேல் கொள்ளை பிரியம். அழுக்கு வஸ்திரமா இருந்தவனை அழுக்கோடே எடுத்து கொண்டு போய் அழுக்கை களைந்து புதிய ஆடைகளை கொடுத்து புதிய வஸ்திரங்களை கொடுத்து அவனை அழகு பார்க்கிறார். உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் அவ்வாறு அழகு பார்க்க விரும்புகிறார். நீங்களும் நானும் எவ்வாறு யோசுவா ஆண்டவரின் சத்தத்திற்கு செவி மடுத்து ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணம் செய்தானோ, அதே போன்று நீங்களும் நானும் கூட ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அடிபணிந்து, ஐயா நான் உங்க வார்த்தையை கேட்கிறேன் ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சேரையான்னு சொன்னீங்கன்னா, நீங்க எப்பேற்பட்ட அழுக்கு வஸ்திரத்தை உடுத்தி இருந்தாலும் உங்கள் அக்கிரமத்தை பாராமல் உங்களை அப்படியே எடுத்துக்கொண்டு ஆண்டவர் புதிய வஸ்திரங்களை கொடுத்து உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் களைந்து உங்களை அழகு பார்ப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரியா 3:5 சுத்தமான பாகை அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். கர்த்தருடைய தூதன் அங்கே நின்றான். சுத்தமான ஒரு பாகை, தலைப்பாகைன்னு சொல்லுவாங்க. அது எதற்கு குறிக்கிறதுனா லீடர்ஷிப், தலைமைக்கு குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு இவன் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறான். எங்கே? ஆண்டவரின் முன்னால். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. இந்த மக்களை விடுதலை பயணத்திலே அவன் தலைமை ஏற்று போன காரணத்தினாலே அவனுக்கு பரலோகத்திலே ஒரு தலைப்பாகை கொடுக்கப்படுகிறது. அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். கர்த்தருடைய தூதன் அங்கே நின்றான். திருப்பியும் வஸ்திரத்தின் மேல வஸ்திரம். எவ்வாறு பார்த்தீங்கன்னா சர்வீஸ்ல எல்லாம் இந்த குருமார்கள் ஊழியக்காரர்கள்லாம் வெஸ்பன்ஸ் போடுவாங்க இல்லையா, அதே போல வெஸ்பன்ஸ் பரலோகத்திலே அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பிஷப்பெல்லாம் தலைக்கு ஒரு தலைப்பாக போடுவாங்க இல்லையா, அதே போல தலைப்பாகை அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
எப்பேற்பட்ட ஒரு அதிசயம் பாருங்க. எந்த யோசுவா 110 வயதிலே மரித்து போனானோ, அழுக்கு ஆடை, ஆடை மட்டும்தான் அழுக்கு, அவன் உள்ளம் பரிசுத்தம். என ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த மகனாய் வாழ்ந்தான். ஆண்டவர் சொன்னது அப்படியே கேட்டான் நூனின் குமாரன். அந்த நூனின் குமாரனுக்கு ஆண்டவர் எப்பேற்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்தார் பாருங்களே. உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த நாளிலே ஆண்டவர் புதிய வஸ்திரங்களை, புதிய ஆடைகளை, புதிய அலங்கரிப்பை உங்களுக்கும் எனக்கும் கூட கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். அவர் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யோசுவா எனக்காய் ஊழியம் செய்தான், நான் சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்தான், நீயும் கீழ்ப்படிவாயா? அவ்வாறு கீழ்ப்படிவாயேயானால் எவ்வாறு யோசுவாவை உயர்த்தி உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து தலைப்பாகை அணிவித்து தூதனையே அவனுக்கு முன்பாக வைத்து அவனை நான் கவனித்து கொண்டேனோ, அதே போன்று உன்னையும் நான் கவனித்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று இயேசு அழைக்கிறார். நீங்க யாரா வேணா இருக்கலாம், பாவம் செய்தவர்களாக இருக்கலாம், இயேசுவின் பிள்ளைகளா இருக்கலாம், கிறிஸ்தவர்களை அல்லாதவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த சரித்திரமே இயேசுவை வைத்து தான் எழுதப்பட்டது. கிமு கிபி என்று பின்ன ஏங்க யோசிக்கிறீங்க? இந்த இயேசு உங்களுக்காக வந்தார் என்று உலகமே ஏற்றுக்கொண்டதுங்க. நாங்க மதத்தை ஸ்தாபிக்க வரலைங்க. தயவு செய்து எங்களை தவறா நினைத்திராதீங்க. சத்தியத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தான் நாங்கள் உங்களை விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறோம். சத்தியம் உண்மை எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பரலோகம் இங்கே கேரண்டி கொடுக்கப்படுகிறது. இயேசு உங்களுக்கு பரலோகத்தை கொடுக்க விரும்புகிறார். இதே சகரியா 3:7 பார்ப்பீர்களே ஆனால், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், என் வழிகளில் நடந்து என் காவலை காத்ததால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய். ஆண்டவரின் வழிகளில் நடந்து ஆண்டவர் சொல்றபடி நியாயம் விசாரிப்பீங்கன்னா நீங்க ஆண்டவரின் ஆலயத்திலே நியாயம் விசாரிப்பீர்கள். ஆண்டவரின் ஆலயம் பரலோகம். அங்கே உங்களை நியாயம் விசாரிக்கின்ற ஒரு மனிதனாய், ஒரு மனுஷியாய் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார்.
சகரியாவின் தீர்க்க தரிசன புத்தகத்திலே இவை எழுதப்பட்டிருக்கிறது. என் பிரகாரங்களில் காவல் காப்பாய். ஆண்டவருடைய பிரகாரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பிரகாரங்களை எல்லாம் காவல் காக்கின்ற ஒரு பதவியை அங்கே ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிற இடம், அங்க யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அங்க உலாவுகிற இடத்திலே யோசுவாவுக்கு ஒரு பெரிய பதவி, காவல் காக்கிற பதவி. ஏன் அங்கும் காவல் இருக்கிறது என்றால், எந்த பிள்ளையையும் என்னென்ன தேவையோ அனைத்து தேவையும் அங்கே சந்திக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இயேசு அங்கும் யோசுவாவை காவலுக்கு வைத்திருக்கிறார். அந்த இயேசு இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நீ இறந்த பின்னும் நன்றாய் இருக்க வேண்டும். இறந்த பின்னும் உனக்கு எந்த விதமான பிரிவு பாகுபாடு இன்றி நீ சுகமாய் சுபிக்ஷமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீ விரும்புகிறாயா என்று இயேசு கேட்கிறார். என்று சொன்ன இந்த சகரியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள். யோசுவா 24:29 அவன் மரித்து போனான் 110 வயதிலே. 110 வயது வரை அவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தவனாய் இருந்தான். ஆண்டவர் சொன்னதை எல்லாம் செய்தான். நீங்க செய்றீங்களா, நான் செய்கிறேனா என்று இயேசு கேட்கிறார். இயேசு சொல்வதை நீங்கள் நானும் செய்தா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.